Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இது ஒரு குக்கிங் வீடியோ. கத்தரிக்காயில் வந்து டெவல் மாதிரி செய்திருக்கிறேன். அதைத்தான் உங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கடலையை வந்து ஊற வச்சிருக்கிறேன். நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து மார்னிங் வந்து ப்ரெஷர் குக்கரில் போட்டு அந்த கடலையை அவிய வச்சுட்டேன் ஒரு அடுப்பில். மற்ற அடுப்பில் வந்து கத்தரிக்காயை வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நான் வந்து வெள்ளை கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நாவல் கத்திரிக்காயும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அடுப்பில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் கொதிச்ச பிறகு அந்த வெட்டி வச்சிருந்த கத்திரிக்காயை போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். கத்திரிக்காய் டெவல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே வெட்டி வச்சுட்டேன். அதாவது வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வெட்டி வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த கத்திரிக்காய் பொரிச்ச சட்டியிலேயே எண்ணெயை கொஞ்சம் விட்டு எண்ணெய் கொதிச்ச பிறகு கடுகு போடுறேன். கடுகு போட்டு கடுகு வெடிச்ச பிறகு அதுக்குள்ள வந்து வெங்காயம் வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை போடுறேன். அதோட வந்து பச்சை மிளகாயும் சேர்க்கிறேன். அதுக்கு பிறகு கருவேப்பிலை, ரம்பை எல்லாமே சேர்க்கிறேன். சேர்த்து நல்லா வதங்குற அளவுக்கு கிளறி விடுறேன். கத்திரிக்காயோட கடலையை போட்டு டேவல் மாதிரி செய்ய கறி உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக தான் இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்க இதை. நல்லா வதங்கின பிறகு வெங்காயம், பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். பெருஞ்சீரகம் சேர்ந்து கொஞ்ச நேரம் பொரிய விடுறேன். அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சிருக்கிறேன். ஏனென்றா கூட்டி வச்ச வெங்காயம் அதுகள் எல்லாம் அடியால் வந்து எரிஞ்சிரும். அதெல்லாம் குறைச்சி வச்சு வதக்குறேன். நல்லா வதங்கி வந்த பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் உள்ளி வந்து போடுறேன். உள்ளியை வந்து உரிச்சு போடணும். உரிச்சு போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். உள்ளியை வந்து நல்லா வதக்கி விடுறேன். ஏனென்றால் உள்ளியில் வந்து பச்சை மணம் போகணும். அதில் வந்து உள்ளியை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி பழத்தை இதோட சேர்க்கணும். தக்காளி பழமுமே நல்லா வதங்கணும். தக்காளி பழத்தில் உள்ள அந்த சாறு எல்லாம் இந்த வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். தக்காளி வந்து முழுசு முழுசாக இருந்தால் கறி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்காது. அதால் வந்து நல்லா வதக்கி விடுறேன். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு வந்து வெங்காயம் தக்காளியோட வந்து சேர்ற மாதிரி நல்லா கிளறி விடுறேன். அதையுமே கரண்டியால் வந்து நல்லா கிளறி விடணும். ஏன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும். அதால் வந்து அந்த எரியாத மாதிரி இந்த கிளறி விட்டு கொண்டே இருக்கணும். அதுக்கு பிறகு தேவையான அளவு கட்டத்தூள் சேர்க்கிறேன். சேர்த்து அதையுமே நல்லா கிளறி விடுறேன். தூளும் சேர்க்கலாம், ஆனால் நான் வந்து கட்டத்தூள் சேர்க்கிறேன். இன்னும் முறைப்பாக வேணும்னு சொல்லி சொன்னால் மிளகாத்தூளும் சேர்க்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் சேர்க்கல. நான் மிளகாத்தூள் சேர்த்தாலுமே இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா கிளறி விடுறேன். நல்லா கிளறி விட்டுட்டு ஏற்கனவே அவிச்சு வச்சிருந்த கடலையை வந்து இதோட சேர்க்கிறேன்.
சேர்த்துட்டு இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து கடலையோட வந்து சேர்ற மாதிரி நல்லா எல்லாத்தையும் வந்து கிளறி விடுறேன். கரண்டியால் வந்து எல்லா பக்கத்தாலையுமே நல்லா கிளறி விடணும். நானுமே அப்படி தான் கிளறி விடுறேன். அதுக்கு பிறகு பொரிச்சு வச்சிருந்த கத்தரிக்காயை வந்து இதோட சேர்க்கிறேன். இதோட சேர்த்து மெது மெதுவாக கிளறி விடுறேன். ஏனென்றால் கத்தரிக்காய் வந்து அப்படியே குமஞ்சிரும். அதில் வந்து ஒரு கண்கரண்டியால் வந்து மெது மெதுவாக கத்தரிக்காயை வந்து கிளறி விடுறேன். இப்போ தான் வந்து சில வேளை அடியில் வந்து அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அடியில் கரண்டியை கொடுத்து நல்லாவே கிளறி விடுறேன். நீங்களுமே இதே மாதிரி கத்திரிக்காய் டெவல் செய்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் கிளறுற மாதிரி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி அதோட வந்து கத்திரிக்காய் வந்து குமையாத மாதிரி மெது மெதுவாக நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்ட பிறகு சோஸ் விடுறேன். தக்காளி சோஸ் தான் நான் விடுறேன். தக்காளி சோஸ் போட்டுட்டு அதுவுமே இந்த கடலை கறியோட வந்து நல்லா சேர்ற மாதிரி மெது மெதுவாக கிளறி விடுறேன். இப்படி கிளறி விட்டால் கத்திரிக்காய் டெவல் வந்து ரெடி ஆகிரும். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் இந்த டெவல். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் போடுவேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுமான்னு சொல்லி சொன்னால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நானுமே நிறைய வீடியோஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you.